பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட பஜ்ஜி சாப்பிட்லாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாஸ் குட்டி உருளைக்கிழங்குலாம் சீவி உருளைக்கிழங்கு பஜ்ஜி போட போகிறாங்க. யாசு, நீ தான் இன்னைக்கு பஜ்ஜி போட போகிற. யாஸ் குட்டி எப்படி?
பஜ்ஜிக்கு என்னென்ன ஒன்றுன்னு கேளுங்க, ஒன்றும் தெரியாது.
ஏய் தெரியுமில்ல சாமி, ஏன் சொல்ல தெரியாதா?
தெரியாதே.
சரி, எப்படி சொல்ல போடுறத நான் சொல்லித்தரேன்.
அப்புறம் இவன் எங்க பஜ்ஜி போடுறான்?
உருளைக்கிழங்கெல்லாம் சீவியாச்சுல, நல்லா கழுவிட்டுல இன்னொரு வாட்டி தண்ணி பிடிச்சி கழுவு.
ம்.
கழுவிட்டு அடுப்பு பக்கத்தில் போ, அத்தை சொல்லி தருவாங்க. பஜ்ஜி போடுங்க, நான் வரேன்.
இன்னொரு டைம் இதே தண்ணியில கழுவுவ.
அத்தை அத்தை என்னென்ன செய்கிறாங்க பஜ்ஜி கலக்கிறதுக்குன்னு சொல்லி போடலாம். அண்ணி என்னென்ன போட்டிருக்கிறீங்க?
மிளகாத்தூள், உப்பு.
சத்தமா.
மிளகாத்தூள், உப்பு, பெருங்காயம், கடல மாவு, கொஞ்சம் சோடா உப்பு.
ஆ. ம். ம். அவ்வளோதான். சரி, பஜ்ஜி போட்டுடலாமா ஃப்ரெண்ட்? உருளைக்கிழங்கு பஜ்ஜி போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
அதான் ஃபர்ஸ்ட் இது.
இது வந்து பச்சை மிளகாவை ரெண்டாக கீறிட்டு சென்டரில் உப்பு வச்சு வச்சுருக்குது. அப்போ தான் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குன்னு. தீப்தி குட்டிக்கு பச்சை மிளகா பஜ்ஜி தான் ரொம்ப பிடிக்கும். யாஸ் குட்டிக்கு உருளைக்கிழங்கு பஜ்ஜி. எண்ணெய் காஞ்சிட்ருக்குது, மாவு அங்கே கலந்து வச்சுட்டாங்க. பஜ்ஜி போடுறத பார்த்துடலாம்.
அதான் ஃபர்ஸ்ட் இது போடுங்க.
பஜ்ஜி போட ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனையும் பச்சை மிளகா பஜ்ஜி எல்லாத்தையுமே போட்டிங்களா? நான் வர்றதுக்குள்ள எல்லாம் போட்டாங்க. தீப்தி குட்டி பஜ்ஜிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறா.
மம்மி.
அண்ணி தான் பஜ்ஜி போடுறாங்க.
நல்லா புஷ்ஷுன்னு இருக்கு.
நல்லா புசு புசுன்னு இருக்குது. தீப்தி குட்டி மாதிரியே குண்டா புசு புசுன்னு இருக்குது பஜ்ஜி.
மம்மி.
நல்லா எப்படி வந்திருக்கு பாருங்க. வெறும் கடலை மாவு தான் இது, பஜ்ஜி மாவு இல்லை, வெறும் கடலை மாவில் தான் மிளகாத்தூள், உப்பு, பெருங்காயத்தூள் போட்டு அண்ணி கலக்கினாங்களாம். நான் வர்றதுக்குள்ளே கலக்கிட்டாங்க.
பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட பஜ்ஜி சாப்பிட்லாம்.